ஞானத்தை உலக அரங்கில் வெளிப்படுத்தும் இம்மாநாட்டில் பங்கேற்பது என் பாக்கியம் என்றே கருதுகிறேன். நாம் இன்று இங்கு கூடியிருப்பதற்கு மூலாதாரமாக விளங்குபவர் பிரம்ம ஸ்ரீ குண்டலினி சித்தர் சாமி மகாகுரு ஆவார்கள். மலேசிய மண்ணில் மாபெரும் தவசியாக பிறந்து வாழ்ந்து தனது வாழ்நாள் முழுவதும் சித்தர்கள் கூறிய தவ பயிற்சியை செய்து மற்றும் சித்த நூல்களை ஆய்வு செய்து உலக வாழ் மக்களுக்காக தவம் என்றால் என்ன மற்றும் சிந்தை தெளிவு என்றால் என்ன என்பதையும் வான் சாஸ்திரம் மூலம் அண்டத்தில் இருக்கும் யாவும் பிண்டத்தில் உண்டு என்று ஆய்வு செய்து உறுதி செய்தவர். தனது வாழ்நாள் முழுவதும் வாசி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகக்கலையை ஆய்வு செய்து தன்னால் முடிந்த அடியார்களுக்கு முழு ஞானம் பெற உபதேசம் செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கிருஷ்ண ஜன்மாஷ்டமி அன்று இப்புவியில் மாதா மாடத்தி கருவினில் ஜனித்தவர் சித்தர் சாமி அவர்கள். அவர்களது பாட்டியாரால் இடப்பட்ட பெயர் முனுசாமி எனினும் சூடப்பட்ட தீர்மானிக்கப்பட்ட பெயரால் கிருஷ்ணன் என அனைவராலும் அழைக்கப்பட்டார். பேரா பெட்ராக் தோட்டம் பீடோரில் வசித்து வந்த தந்தை சின்னசாமி அவர்கள் பின்னர் ஃபெல்டா சுங்கைக்கு ஏறினார். சித்தர் சாமி அவர்கள் தனது ஐந்து வயதிலேயே மாணிக்க வாசகரின் சிவபுராணத்தை செவிஞானத்தின் மூலம் முழுமையாக ஒப்பிக்க வல்லவராக திகழ்ந்தார். சிறு வயது முதலே ஆஞ்சநேயரை ஆத்மார்த்தமாக வணங்கி வந்த சித்தர் சாமி கராத்தே தற்காப்பு கலையில் மூன்றாம் படிநிலை கருப்பு நிற வார் வழங்க பெற்றார். தேகத்தில் கஜ, வேங்கை, கேசரியை மிஞ்சிய ஆற்றல் மிக்கவராக திகழ்ந்த அவர்கள் தமது இளம் பருவத்திலேயே ஜீவகாருண்யத்தை தானாகவே உணர்ந்து அதை பின்பற்றி வாழத் தொடங்கினார். சித்தர் சாமி தனது பதினேழாவது வயதில் கோலாலம்பூரில் எம்பிஆர் நிறுவனத்தில் பணிபுரிந்தார். அதன் பின் ஒரு உலகளாவிய வர்த்தக தொழிலதிபருக்கு சிறப்பு பாதுகாவலராக இருந்தார். தன் மனத்தின் இருள் போல் இருந்த கேள்விகளை பதிலெனும் ஒளியால் அகற்றவல்ல குருவை கண்டறியாத இவர் இறுதியாக சித்தர்களையே தன் ஆன்மீக குருவாக ஏற்றார். இச்சமயத்தில் தனது முதலாளி வெளிநாட்டில் குடியேறியதும் இடைவிடாமல் முழு நேரமாக பல ஆழமான ஆய்வுகளை சித்த நெறியில் மேற்கொண்டார். இதன் பலனாக பல ஆன்மீக உண்மைகளும் பிரம்ம ரகசியங்களும் அவருள் உதயமாகின. ஜாதகம் கணிப்பதிலும் அதி நுணுக்கமான பலன் சொல்வதிலும் சிறந்து விளங்கியதால் ஜாதகம் கணிப்பதையே சித்தர் சாமி தன் தொழிலாக ஏற்றார். இணைந்து இந்த டிப்ளமோ பாடநெறி நடத்தப்படுகின்றன. பாடங்களையாவும் மூத்த விரிவுரையாளரான முனைவர் ரத்தன கணபதி எனும் பிரம்மஞான சித்தர் சாமி அவர்களால் கற்பிக்கப்படுகின்றது. இப்பயிற்சி மையத்தின் கல்வி ஆலோசகராக திருவாளர் நாகசாய் ராயன் அவர்கள் ஐயா அவர்கள் மாணவர் ஆதரவு மற்றும் கல்வி வழி வழிகாட்டுதலை பொறுப்பேற்று நடத்தி வருகிறார். இவரே பிரம்மஸ்ரீ குண்டலினி சிவயோக ஆலயத்தின் நிர்வாக தலைவராவார். சித்தர்களின் பெருமையை உலகறிய செய்ய அயராது உழைக்கும் எங்கள் சிவயோக ஆலய சீடராவார். இம்மையத்தின் நோக்கம் திறமையான சித்த மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை உருவாக்கி பாரம்பரிய மருத்துவத்தின் வளர்ச்சிக்கும் அங்கீகாரத்திற்கும் பங்காற்றுவதேயாகும். இங்கு பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் உருவாக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் சித்த மருத்துவ வரலாற்றில் லட்சத்துக்கும் மேற்பட்ட புற்றுநோய்களை புற்றுநோய் குண நோயாளிகளை குணப்படுத்திய தென்னிந்திய உயர் நீதிமன்ற நீதி அரசராய் ப பணியாற்றிய சித்த மருத்துவர் திரு பலராமையா அவர்களின் நேரடி சீடரான யோகி திரு தவமணி ஐயா அவர்களும் பிரம்மஸ்ரீ குண்டலினி சிவயோக ஆலயத்தின் பிரம்மஞான சித்தர்சாமி அவர்களின் சீடர்களில் ஒருவராவார். யோகி திரு தவமணி ஐயா அவர்களே இன்று இருக்கும் மலேசிய நாட்டின் பல சித்த மருத்துவர்களின் ஆரம்ப நிலை ஆசானாகும். சித்த மரபு என்பது வெறும் மருத்துவ முறை அல்ல, அது மனிதனின் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைக்கும் முழுமையான வாழ்க்கை வழிகாட்டுதலாகும். பிரம்மஸ்ரீ குண்டலினி சிவயோக ஆலயம் மற்றும் Siddha Science Research Malaysia Academy இணைந்து பழமையான சித்த ஞானத்தையும் நவீன சமூகத்தையும் இணைக்கும் முக்கிய பாலமாக விளங்குகிறது. மேலும் இந்த பணிகள் சித்த பாரம்பரியத்தின் பாரம்பரியத்தின் தீபத்தை ஒரு புதிய தலைமுறையினருக்குள் பார்க்கும் ஒரு புனித முயற்சியாகும். சித்த ஞானத்தின் மூல கருத்துகளின் தத்துவத்தை உணர்ந்து ஒவ்வொரு தருணத்திலும் நடைமுறைப்படுத்துவதுதான் உண்மையான சித்த வாழ்க்கையாகும். இந்த மையம் அதன் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் மூலம் மனித